வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் டிரைவர் ஹவுஸ் கீப்பிங் வீட்டு வேலைக்கு இந்த தீபாவளி முடிஞ்சு எத்தனை வேலை வாய்ப்பு வந்திருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு வந்திருக்குது. இன்னைக்கே டிரைவர் ஹவுஸ் கீப்பிங் வீட்டு வேலைக்கு ஜாயின் பண்ணுற மாதிரியான நிறுவனத்தோட வேலை வாய்ப்பு இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமாக டிரைவர் ஹவுஸ் கீப்பிங்க்கு பதினெட்டு கம்பெனியில் இன்னைக்கு ஒரே நாளில் ஜாயின் பண்ணுற மாதிரி வேலை வாய்ப்பு இருக்குது. அதையெல்லாம் ஒவ்வொரு கம்பெனியாக சமையல் வேலைக்கு எத்தனை இருக்குது, சமையல் வேலைக்கு அஞ்சு கம்பெனியில் இருக்குது, செக்யூரிட்டிக்கு அஞ்சு கம்பெனியில் இருக்குது, ஹவுஸ் கீப்பிங் இருக்குது, டிரைவர் ஹெவி இருக்குது, எல்எம்வி இருக்குது, டெலிவரி பாய்ஸ் இருக்குது, டிரைவர் பேட்ச் இருக்குது, ஆஃபீஸ் பாய் இருக்குது. இது எல்லாமே எந்தெந்த கம்பெனியில் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா டிரைவர் ஹவுஸ் கீப்பிங்கில் மட்டுமே இருக்கிற வேலை வாய்ப்புகளை இப்போ ஸ்க்ரீனில் உங்களுக்கு வரப்போகுது. இப்போ பாருங்க, ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ்ன்னு சொல்லி டிரைவர் ஹெவி கேட்குறாங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இன்னைக்கே ஜாயின் பண்ணிடலாம். தங்கரத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்பு ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ்ல டிரைவர் ஹெவி. அடுத்த நிறுவனம் பாருங்க, டிரைவர் பேட்ச் எஸ்ஆர் ட்ரேடர்ஸ்ன்னு சொல்லி ராக்கியாபாளையத்தில் தங்குற இடத்தோட பத்தொன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இந்த நிறுவனத்துக்கு டிரைவர் பேட்சா இருந்தீங்கன்னா உடனே ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த நிறுவனம் பாருங்க, டிரைவர் எல்எம்வி. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்சனல் டிரைவர் மாதிரி கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு சூப்பர் குட் ஷீட்ஸ்ல டிரைவர் எல்எம்வி சந்தப்பாட்டு கிட்ட இருபத்தி ஓராயிரம் சம்பளம். அடுத்து பாருங்க, உங்களுக்கு சமையல் வேலைக்கு ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ்ன்னு சொல்லி சமையல் வேலைக்கு இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் தங்குற இடத்தோட சம்பளம். அதுக்கு அடுத்து பாருங்க, சிஆர்பி ஃபேஷன்ல செக்யூரிட்டி. அடுத்த நிறுவனம் பெஸ்ட் நிட் பர்னிச்சர்ஸ்ல செக்யூரிட்டி. இது எல்லாமே பாத்தீங்கன்னா தங்குற இடத்தோட செக்யூரிட்டிக்கு பத்தொன்பதாயிரம் சம்பளம். அடுத்து கேஆர் கிரியேஷன்ல வீட்டு வேலைக்கு மங்களத்துல தங்குற இடத்தோட. அடுத்து பாருங்க, மேகலா ஹோம்னு சொல்லி சமையல் வேலைக்கு இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் தங்குற இடத்தோட. அடுத்து ரேடியன்ட் நிட் ஃபேஷன் சொல்லி டிரைவர் ஹெவி கேட்கறாங்க, இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் சம்பளம். அடுத்து பிரதீஷா ஹோம் கேர்னு சொல்லி சென்னையில சமையல் வேலைக்கு இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம். அடுத்து வைசாலி டெக்ஸ்ன்னு சொல்லி ஆபீஸ் பாய் பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளம். அடுத்து கொக்கரக்கோ சைனீஸ் ரெஸ்டாரண்ட்னு சொல்லி காந்தி நகர்ல பத்தொன்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துல இருக்குது. தேவி ஹோம்னு சொல்லி சமையல் வேலைக்கு இடுவம்பாளையத்துல தங்குற இடத்தோட பதினேழாயிரம் ரூபாய் சம்பளத்துல இருக்குது. எம் எம் வித்தியாசனம் சொல்லி செக்யூரிட்டிக்கு விருதுநகர்ல தங்குற இடத்தோட இருக்குது. அடுத்து அருண் ஜுவல்லரியில ஹவுஸ் கீப்பிங் இருக்கு, பதினேழாயிரம் ரூபாய் சம்பளத்துல பெருச்சிபாளையத்துல இருக்குது. அடுத்து லைன் லாஜிக் டெக்னாலஜிஸ் சொல்லி டெலிவரி பாய்ஸ்க்கு இருக்குது அறுபது ரோட்ல. டாப் லைட் பிராண்டுங்கிற நிறுவனத்துல செக்யூரிட்டிக்கு இருக்குது. இது எல்லாம் சற்று முன் வந்த உடனடி வேலை வாய்ப்பு.
டிரைவர், ஹவுஸ் கீப்பிங், வீட்டு வேலைக்கு யார் வேலை தேவைப்பட்டாலும் உடனே ஜிவிஎஸ் நம்பருக்கு கூப்பிடுங்க. காலையில் பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே கூப்பிட்டீங்கன்னா இலவசமாகவே கம்பெனி நம்பர் வாங்கி ரெண்டே நாளில் ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.